Vaddukoddai Arali வீதியில இருக்கின்ற ஒரு கிராமத்தை பற்றி தான் நமது இந்த பகுதியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த கிராமம் ஒரு விவசாய கிராமமாக இருக்கின்றது. இது சிறிய ஒரு கிராமமாக இருந்தாலும் இங்கே யாழ்ப்பாணத்திலே பிரசித்தி பெற்ற இரண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. அதனை விட இந்த கிராமத்தை அழகு சேர்க்கக்கூடிய பச்சை பசேல் என்ற வயல் நில பரப்புகள் இருக்கின்றன. அந்த வயல் நில பரப்புகள் நடுவிலே ஒரு ஆலயம் கூட இருக்கின்றது. அதனை விட இந்த வீதிக்கு எதிர்ப்புறமாக செல்கின்ற வீதி ஒரு நொச்சியம்பதி வீதி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வீதியிலே ஒரு பாடசாலையும் இருக்கின்றது. எமது இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் இந்த கிராமத்தின் எழிலை பற்றி பார்க்க போகின்றோம். வாருங்கள் நேயர்களே, இந்த கிராமத்தின் இயற்கையை நாம் ரசிக்கலாம். அராலி மேற்கு கிராமத்தில் வயல் நில பரப்புக்கு மத்தியிலே ஒரு ஆலயம் இருக்கின்றது உங்களுக்கு கூறியிருந்தேன் அல்லவா? அந்த ஆலயம் தான் ஒரு பிள்ளையார் ஆலயம். அந்த பிள்ளையார் ஆலயத்தின் முகப்பிலே இன்னும் ஒரு சிறிய பிள்ளையார் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆலயத்துக்கு செல்ல வரும் பக்தர்கள் அந்த ஆலயத்துக்கு உள்ளே செல்வதற்கு முதல் இந்த ஆலயத்தின் முகப்பில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறிய பிள்ளையாரை வணங்கிவிட்டு தான் அவர்கள் உள்ளே சென்று அந்த பிரதான பிள்ளையாரை வணங்குவார்கள் என்று இவ்வூர் மக்கள் நம்மிடம் தெரிவித்தார்கள்.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தாகும் இளமையிற் கல்வி சிலையில் எழுத்தென்று எமது முன்னோர்கள் கூறி வைத்த அறிவுரையை நாம் இன்றும் பின்பற்றுகிறோம் என்பதற்கு சான்றாக அமைந்திருப்பதுதான் எனக்கு பின்னால் தெரிகின்ற இந்த கட்டடம். இந்த கட்டடம் தான் அராலி மேற்கு சனசமூக நிலையம். இந்த சனசமூக நிலையத்தை 75 ஆண்டுகளுக்கு முன்னரே அமைத்திருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அதே பொலிவுடனே இருக்கின்றது. இந்த ஊர் மக்களால் தான் இது அமைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் தங்களது பிள்ளைகள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த சனசமூக நிலையத்தை அமைத்திருப்பதாக இவ்வூர் மக்களும் தெரிவித்தார்கள். நான் உங்களுக்கு கூறியிருந்தேன் அல்லவா, இந்த கிராமம் ஒரு விவசாய கிராமம் சொல்லி. அந்த கிராமத்தின் வயல் நிலப்பரப்பின் மத்தியில் தான் நான் இப்போது நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வயல் நிலப்பரப்புக்கு ஒரு பெயரும் வைத்திருக்கிறார்கள். இந்த வயலை உப்பு வயல் என்று அழைக்கிறார்களாம். அதற்கு காரணம் இந்த ஊருக்கு அருகிலே தான் அராலி கடல் இருக்கின்றது. கடல் சொன்னாலே உப்பு தண்ணியா தான் இருக்கும். அதனாலே இந்த அதற்கு அண்டிய பிரதேசங்கள் எங்குமே உப்பு தண்ணியாக தான் இருக்கும். அதுபோல் தான் இந்த கிராமத்து தண்ணியும் உப்பு தண்ணியா இருக்கின்றது. இந்த வயல் நிலப்பரப்பில் அமைக்கப்படுகின்ற கிணத்து நீருக்கு கூட உப்பு நீராக தான் இருக்கின்றது. அதனாலே தான் இந்த கிராமத்து மக்கள் இந்த வயலையும் உப்பு வயல் என்று அழைக்கிறார்கள். அதனை விட இந்த வயலின் நடுவிலே ஒரு குளம் கூட அமைந்திருக்கின்றது. அந்த குளத்தை இந்த வயலின் பெயரை கொண்டே உப்பு வயல் குளம் என்று அழைக்கிறார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு தண்ணீரை வந்து எந்த பயிருமே சரியா செழிப்பாக வளராது. ஆனால் இந்த ஊரிலே வைக்கின்ற பயிர்கள் அனைத்துமே உப்பு தண்ணீர் தான் வளர்கின்றது. இருந்தாலும் மிகவும் செழிப்பாக இருப்பதாக இவ்வூர் மக்களிடம் தெரிவித்தார்கள். வயல் நில பரப்புகள் மத்தியில் அமைந்திருக்கின்ற இந்த ஆலயம் தான் உலோலை சிட்டி அருள்மிகு விநாயகர் ஆலயம். இந்த ஆலயம் 500 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயமாக இருக்கிறது. ஆலயம் தோன்றுவதற்கு ஒரு வரலாறு கூட இருக்கின்றது. ஆலயத்தை சுற்றி எங்குமே வயல் நில பரப்புகள்லாம் இருக்கிறது. இங்கே முன்னொரு காலத்தில் விவசாயிகள் தமது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு விவசாயி நெல் விதைப்பதற்காக இந்த நிலத்தை உழுது பண்படுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய கலப்பையிலே ஒரு கனமான பொருள் தட்டுப்படுவதை உணர்ந்திருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது ஒரு உலோகத்தால் செய்த விநாயகர் சிலை அவருடைய கண்ணில் பட்டிருக்கின்றது. உடனே அவர் அந்த சிலையை எடுத்து வந்து இந்த இடத்திலே வைத்து அதில் ஒரு சிறிய கொட்டில் அமைத்து ஆரம்ப காலத்தில் மக்கள் வழிபட்டு வந்தார்கள். பின்னர் இந்த ஊர் மக்களிடமிருந்து நன்கொடையாக பெற்ற பணத்தை வைத்து இந்த ஆலயத்தை இவ்வளவு பெரிய ஆலயமாக கட்டியிருக்கிறார்கள். அதனாலே இந்த விவசாய நிலத்திலே விளையும் எந்த பொருளாக இருந்தாலும் முதல் அறுவடையை கொண்டு வந்து இந்த பிள்ளையார் ஆலயத்திலே பொங்கித்தான் மக்கள் தமது தேவைகளை செய்து வருகிறார்கள் என்று இவ்வளவு மக்கள் தெரிவித்தார்கள். அதனை விட இந்த ஆலயத்திலே ஆனி மாதத்தில் திருவிழா தொடங்கி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் இறுதி நாள் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடப்பதாக இவ்வூர் மக்கள் நம்மிடம் தெரிவித்தார்கள். அராலி மேற்கில் அமைந்திருக்கின்ற கொட்டைக்காட்டு கிராமத்தில் தான் நான் இப்போ நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த கிராமத்துக்கு கொட்டைக்காடு என்று பெயர் வருவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இங்கே எங்கு பார்த்தாலுமே பனை மரங்கள்லாம் கூட்டமாக அதிகமாக நின்றிருக்கின்றன. அதனால இங்கே இருந்து பனங்கொட்டைகள்லாம் அதிகளவாக கிடைக்கிறது. அந்த கிடைக்கும் பனங்கொட்டைகளை வைத்து இங்கே பனம்பாத்திகளை போட்டு மக்கள் தமது அன்றாட பாவனையை பயன்படுத்தி வந்தார்களாம். அப்ப அதனால் தான் இந்த இடத்தை கொட்டைக்காடு என்று அழைத்து வருவதாக கூறுகிறார்கள். அதனை விட இந்த கிராமத்திலே பிரசித்தி பெற்ற 2 நிறுவனங்கள் இருக்கின்றன. ஒன்று Vaddukoddai Jaffna காலேஜ், மற்றது அதனுடன் இணைந்து செயல்படுகின்ற டெக்னிக்கல் காலேஜ். இந்த டெக்னிக்கல் காலேஜிலே சுய தொழிலை மேம்படுத்துவதற்கான பல்வேறு வகையான தொழில்நுட்ப பாடநெறிகளை இங்கு கற்பித்து வருவதாகவும் நம்மிடம் தெரிவித்தார்கள் மக்கள். இந்த பாடசாலை தான் அராலி மேற்கிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வள்ளியம்மை வித்தியாலயம். இந்த வித்தியாலயத்தை தனியொரு நபரின் பெயரால் அழைத்தாலும் கூட இந்த பாடசாலை அரசாங்க பாடசாலையை தான் இருக்கின்றது. அப்படி வள்ளியம்மை வித்தியாலயம் என்று அழைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலைக்குரிய காணியை வள்ளியம்மை என்பவர் தான் நன்கொடையாக வழங்கி இருக்கின்றார். இந்த பாடசாலை கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கிற காணியை தவிர அதற்கு முன்னாலே இந்த பாடசாலைக்குரிய விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விளையாட்டு மைதானத்துக்குரிய காணியை இந்த வள்ளியம்மை என்பவர் தான் வழங்கி இருக்கின்றார். அதனாலே தான் இந்த பாடசாலையை வள்ளியம்மை வித்தியாலயம் என்ற அவருடைய ஞாபகத்தமாக அழைத்து வருகிறார்கள். இந்த பாடசாலையிலே தரம் 1 முதல் 7 வரையான வகுப்புகள் நடைபெறுகின்றன.
இந்த வள்ளியம்மை ஞாபகார்த்த வித்தியாலயத்தின் மைதானத்திலிருந்து இந்த பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஒளிப்பதிவாளர் மதுசூதனுடன் இணைந்து உங்கள் கலை.
மீண்டும் சந்திக்கிறோம். இது உங்கள் Vanakkam Thainadu. நேர்கள் அனைவரையும் உங்களுடைய சொந்த ஊரிலே சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். நான் இப்போது எங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? இது எந்த வீதி தெரியுமா? இந்த வீதி தான் வந்து கந்தரோடை மாசியப்பட்டி வீதி. இந்த வீதிக்கு அருகிலே வந்து இந்த வீதிக்கு அந்த பக்கம் வந்து மாசியப்பட்டியும், இந்த வீதிக்கு இந்த பக்கம் வந்து அளவெட்டி தெற்கு இந்த கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்திலே புகழ் பூத்த ஒரு முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. இன்னும் பரந்த வயல் நிலப்பரப்பு இருக்கிறது. அதைவிட ஆறில்லா ஊரில் அழகில்லை என்று சொல்வார்கள். இந்த இடத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய ஒரே ஒரு ஆறாக இருக்கின்ற வழுக்கையாறு ஆரம்பிக்கின்ற குளம் இருக்கிறது. இன்னும் எத்தனை சிறப்புகள். இன்றைய தாய்நாடு நிகழ்ச்சியின் இந்த பகுதிக்காக எங்களுடைய நேர்கள் அனைவரையும் உங்களுடைய சொந்த ஊராகிய அளவெட்டி தெற்குக்கு தான் அழைத்துக் கொண்டு செல்ல போகின்றோம். நேர்களே வாருங்கள், இந்த கிராமத்தினுடைய மண் வாசனையை மணக்கலாம். கந்தரோடை மாசியப்பட்டி வீதிக்கு அருகிலே பெரிய ஒரு வயல் நிலப்பரப்பு இருக்கிறது. இந்த வயல் நிலப்பரப்பின் மத்தியிலே பெரிய ஒரு குளம் இருக்கிறது. ஆறில்லா ஊரை அழகில்லா ஊர் என்று சொல்லி குறிப்பிடுவார்கள். யாழ் நகரத்தினுடைய அழகை மென்மேலும் மெருகூட்டுதான் வந்து வழுக்கையாறு. இந்த வழுக்கையாற்று குளத்தை தான் நேர்களுக்கு அருகிலே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மழை நீரெல்லாம் ஒன்றாக நிரம்பி அது வழிந்தோடுகின்றதான் வந்து வழுக்கையாறு. அந்த வழுக்கையாறு ஆரம்பிக்கின்றது அளவெட்டியிலே. ஆனால் இந்த மாசியப்பட்டி பகுதியிலே தான் வழுக்கையாற்று குளம் இருக்கிறது. இந்த குளத்திலே தான் மாட்டு வண்டி சவாரி நடக்கிறது. என்ன குளம் என்று குறிப்பிடுகின்றீர்கள், பிறகு என்ன மாட்டு வண்டி சவாரி, எப்படி அது சாத்தியக்கூறாகும் என்று சொல்லி சில யோசித்துக் கொண்டிருப்பீர்கள்.
நீரெல்லாம் வற்றிய பிறகு இந்த குளத்தினுடைய நிலப்பரப்பு பெரிய ஒரு நிலப்பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் கோடை காலங்களில் நீர் வற்றின பிறகு இந்த இடத்திலே மாட்டு வண்டி சவாரி நடக்கும். நான் உங்களுக்கு முன்பு கூறியிருந்தேன் அல்லவா, அளவெட்டியிலே மாட்டு வண்டி சவாரி செய்கின்றவர்கள் திறமையானவர்கள் அதிகளவாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. இப்போது வந்து அண்மை காலமாக, அதாவது 3-4 வருடங்களாக இந்த இடத்திலே மாட்டு வண்டி சவாரி இடம்பெறுவதில்லை என்று சொல்லி இந்த ஊர் மக்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே வந்து யாழ் நகரத்தினுடைய பல்வேறு இடங்களிலிருந்தும் இந்த குளக்கட்டிலே ஆட்கள் நிரம்பி வழிந்து கொண்டிருப்பார்கள் இந்த மாட்டு சவாரியை பார்ப்பதற்காக. இப்போது நாங்கள் அளவெட்டி தெற்கு அந்த வயல் நிலப்பரப்புக்கு செல்லலாம். மாசியப்பட்டி கந்தரோட வீதிக்கு அருகிலே அளவெட்டி தெற்கிலே பரந்த ஒரு வயல் நிலப்பரப்பை நேர்கள் எனக்கு பின்னாலே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்தை, அதாவது இந்த கிராமத்தை வெளிவயல் என்று சொல்லி அழைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த கிராமத்திலே குடியிருப்புகள் அதிகளவாக பார்ப்பதை விட எங்களுடைய கண்கள் அதிகளவாக பார்ப்பது வந்து வயல் நிலப்பரப்பை தான். இந்த வயல் நிலப்பரப்பிலும் ஒரு குளம் இருக்கிறது. இதற்கு முன்னர் நாங்கள் கந்தரோடை மாசியப்பட்டி அந்த வீதிக்கு அருகிலே வந்து வழுக்கையாற்று குளத்தை பற்றி பார்த்தோம். இப்போது இந்த இடத்திலே வந்து இந்த கிராமத்தை பற்றியும் இங்கே இருக்கின்ற இந்த குளத்தை பற்றியும் ஆலயத்தை பற்றியும் பார்ப்போம். அளவில்லாத இந்த அளவெட்டியிலே குளங்களுக்கும் பஞ்சமில்லை, ஆலயங்களுக்கும் பஞ்சமில்லை, இன்னும் வயல் நிலப்பரப்புக்கும் பஞ்சமில்லை. இப்போது நான் இன்று பேசிக் கொண்டிருப்பது இந்த வயல் நிலப்பரப்பின் மத்தியிலே இருக்கின்ற ஒரு குளத்தின் முன்னால் நின்று. இந்த குளம் தான் வந்து யாவில் குளம். இந்த அளவெட்டி தெற்கு வெளிவயல் கிராமத்து மக்களினுடைய பிரதான தொழிலாக விவசாயம் இருக்கிறது. இவர்கள் நெற்பயிர் செய்கையை பிரதான தொழிலாக மேற்கொள்கிறார்கள். இதற்கு கிணற்று நீரையும் நம்பி, இந்த ஜாவில் குளத்து நீரையும் நம்பி, வழுக்கையாற்று குளத்து நீரையும் நம்பி தங்களுடைய பிரதான பயிராக நெற்பயிர் செய்கையை மேற்கொள்கிறார்கள். பரந்ததொரு வயல் நிலப்பரப்பிலே அமைந்திருக்கின்றதான் இந்த அளவெட்டி தெற்கு இந்த கிராமத்திலே அமைந்திருக்கின்ற வெளிவயல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. இன்னும் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா? பல நூறு ஆண்டுகளுக்கு முதல் மதுரையிலிருந்து 3 பெண்கள் நடைபாதையாக இந்த பகுதி நோக்கி வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து கொண்டிருந்த வேளையிலே அவர்களுக்கு களைப்பு ஏற்பட்டு விட்டது. ஆகவே ஒரு வயல் நிலப்பரப்பின் மத்தியிலே ஒரு வரம்பிலே மூன்று பேரும் அப்படியே உட்கார்ந்து தங்களுடைய களைப்பை போக்கிவிட்டு செல்லலாம் என்று கதைத்துக் கொண்டிருந்த வேளையிலே அவர்களுக்கு தாகம் எடுத்தது. அந்த வயல் நிலப்பரப்பிலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சிறுவனிடம் கூப்பிட்டு தங்களுக்கு தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். உடனே அந்த சிறுவன் தங்களுடைய வீடு வரைக்கும் சென்று 2 இளநீர்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறான். வந்தது 3 பெண்கள், ஆனால் 2 இளநீர் தான் இருந்தது. சரி, 2 பெண்களும் தங்களுடைய தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். ஒரு பெண் குறிப்பிட்டிருக்கிறார், நான் இப்படி நடைபாதையாக கொஞ்சம் தூரம் நடந்து செல்கின்றேன் என்று குறிப்பிட்டுவிட்டு அந்த ஒரு பெண் மட்டும் அப்படியே நடந்து வந்து இந்த வெளி வயலினூடாக நடந்து வந்து இந்த இடத்திலே தங்கிவிட்டார். அவர் தங்கிய இடம்தான் பிற்கால பகுதியிலே ஆலயமாக மாறியது. அந்த 3 பெண்களும் வந்து கண்ணகி என்று சொல்லி கூறப்படுகிறது. அந்த 2 பெண்களும் அந்த வயல் நிலப்பரப்பிற்கு அருகிலே தங்கிவிட்டார்கள். அவர்கள் தங்கிய அந்த இடத்திலே 2 கண்ணகி அம்மன் ஆலயங்கள் தோற்றம் பெற்றன. அந்த ஆலயம் வந்து மாசியப்பட்டியிலே அமைந்திருக்கின்றது. இப்போது நாங்கள் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலயம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயமாக பிற்கால பகுதியிலே மாற்றப்பட்டது. பரந்த வயல் நிலப்பரப்பு, அந்த வயல் நிலப்பரப்பிலே ஆங்காங்கே மேய்ந்து கொண்டிருக்கின்ற பசுவினங்கள், இன்னும் சிறிய சிறிய குடிசைகளை கொண்ட வீடுகள், அந்த வயல் நிலப்பரப்பின் மத்தியிலே பெரிதாக இருக்கின்ற ஒரு ஆலயம், இப்படி உள்ளடக்கியதான் வந்து இந்த அளவெட்டி தெற்கு இந்த கிராமம். இந்த கிராமத்திலே வந்து குறைந்தளவான மக்கள் குடியிருப்புகள் தான் இருக்கின்றன. இந்த கிராமத்திலே சிறிய பெட்டி கடைகள் இருக்கின்றன, சனசமூக நிலையம் இருக்கிறது, பாலர் பாடசாலை இருக்கிறது, இன்னும் பொது நிறுவனங்கள், ஆலயங்கள் என்று ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற கிராமமாகவே இந்த அளவெட்டி தெற்கு இந்த இடம் இருக்கிறது. இந்த அளவெட்டி தெற்கு இந்த பகுதியிலே வந்த ஒரு இரும்பு ஒட்டு தொழிலகம் இருக்கிறது. அதற்குள்ளே தான் இப்போது நான் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஒட்டு தொழிலகத்திலே பழைய முறையான துருத்தி முறையை பயன்படுத்தி இங்கே இரும்பொட்டி கொடுக்கிறார்கள். இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சி இணைந்த போதே நாங்கள் இந்த இடத்திலிருந்து முடிவு கொண்டு வருவோமா? இன்றைய நிகழ்ச்சிக்காக அளவெட்டி தெற்கிலிருந்து ஒளிப்பதிவாளர் பூவையுடன் என்று உங்கள் அன்பின் சர்மி.
Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.